Puducherry யில் ஒன்பது வயசு சிறுமியை மிருகத்தனமாக கொலை செய்தவர்களுக்கு அதிகபட்ச தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் அப்படின்னு தமிழக வெற்றி கழக தலைவரான vijay அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பாக vijay அவர்கள் அவரோட ட்விட்டர் பேஜில் ஒரு போஸ்டையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. Puducherry முத்தியால்பேட்டை பகுதியை சேர்ந்த ஒன்பது வயது சிறுமியை ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி கஞ்சா போதையில இருந்த பத்தொம்போது வயசுள்ள ஒரு இளைஞர் அவரோட வீட்டு மொட்டை மாடிக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. அங்கே போயிட்டு அந்த சிறுமியோட ஆடைகளெல்லாம் கழட்டி பலவந்தமாக பலாத்காரம் பண்ண முயற்சி பண்ணியிருக்காரு. அப்போ அங்கே வந்த ஐம்பத்தி ஏழு வயது நபரும் அந்த இளைஞர் கூட சேர்ந்து அந்த சிறுமியை பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. இவங்க தன்னை ரொம்ப மோசமாக வேட்டையாடுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட சிறுமி பயத்தில் கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால் அந்த ரெண்டு பேருமே பயந்து போயிட்டு அந்த சிறுமியை சரமாரியாக தாக்கியிருக்காங்க. இதனால் அந்த சிறுமி சம்பவ இடத்துலயே உயிரிழந்திருக்காங்க. இதை மறைக்கிறதுக்காக அந்த சிறுமியை ஒரு சாக்கு பையில கட்டி சாக்கடையில வீசி எறிஞ்சிருக்காங்க. இந்த சம்பவம் Puducherry யை மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் கொந்தளிக்க வச்சிருக்கு. கொலையாளிகளை கைது செய்யப்பட்டு அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் கிட்ட கொடுக்கணும், அவங்க தான் அவங்களுக்கு சரியான தண்டனை தரணும் அப்படின்னு போராட்டத்தில் ஈடுபட்டுட்டு வராங்க. இன்னொரு பக்கம் பல அரசியல் தலைவர்கள், சினிமா பிரபலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்களோட ஆதங்கத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் தமிழக வெற்றி கழக தலைவரான vijay அவர்கள் ஒரு போஸ்ட் ஒன்றை ஷேர் பண்ணியிருக்காரு. Puducherry யில் ஒன்பது வயசு சிறுமியை பாலியல் துன்புறுத்தல் பண்ணி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் என் நெஞ்ச பதற வைக்குது. பெற்ற மகளை இழந்து பெருந்துயரத்தோட உள்ள சிறுமியோட பெற்றோருக்கு கனத்த இதயத்தோட ஆறுதல் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். சிறுமியை மிருகத்தனமா ஈவு இரக்கமின்றி படுகொலை செய்த கொலையாளிகளுக்கு சட்டப்படி அதிகபட்ச தண்டனையை பெற்றுத்தரணும். Puducherry அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் சார்பில் நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு vijay அவர்கள் சொல்லியிருக்காரு.